Welcome to super Kerala channel. இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. இங்கு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேரளா லாட்டரியுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கேரளா லாட்டரி guessing முப்பத்தொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. karunya காருண்யாவுடைய முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்டரியுடைய கெஸிங்கை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு முழு ஆதரவு கொடுங்க. அதிரடியான அற்புதமான ரிசல்ட் தினமும் கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னால் நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தரமான நம்பிக்கையான ரிசல்ட்டை தினமும் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kerala lottery all board numbers. All board numbers பொறுத்த வரைக்கும் சைபர் மூணு ஒன்பது. A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் ஒன்பது சைபர். பி போர்டு பொறுத்த வரைக்கும் பி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைபர். சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஒன்று. ஏபிசி பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையான ரிசல்ட்டு சைபர் ஒன்று ஐம்பத்தொம்பது சைபர் ஆறு எண்பது பதினாலு முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ நம்பர்ஸ். த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது இரநூத்தி அஞ்சு நானூற்றி எழுபத்தொன்பது சைபர் பதினாலு சைபர் அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இதே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பான வெற்றி இருக்குது. தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லை என்றால் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது.